Mexico வின் பழங்குடி குடும்பம் ஒன்றில் ஆயிரத்து எண்ணூற்று முப்பத்தி நான்காம் ஆண்டு பிறந்தவர் JuliaPastrana. பிறக்கும்போதே அவருக்கு மரபணு வழியாக ஹைப்பர் ட்ரைகோசிஸ் என்கிற நோய் கடத்தப்பட்டிருந்தது. இதனால் முகத்திலிருந்து உடல் முழுவதும் மிகுதியான முடிகள் இருந்தன. ஊர்க்காரர்கள் அவரை குரங்கு என்றும் கரடி என்றும் அவமானப்படுத்தி மகிழ்ந்தனர். ஆயிரத்து எண்ணூற்று ஐம்பதாம் ஆண்டு வாக்கில் ஒரு திருப்புமுனை ஏற்பட்டது. தாய் இறந்த பிறகு சர்க்கஸ் ஒன்றில் விற்கப்பட்ட ஜூலியாவை அங்கிருந்த கழைக்கூத்தாடி TheodoreLent என்பவர் திருமணம் செய்து கொண்டார். ஜூலியாவுக்கு நடனமாடவும் பாடவும் தெரிந்திருந்தது. எனவே திருமணம் முடிந்த கையோடு ஜூலியாவை பல்வேறு நாடுகளுக்கு அழைத்துச் சென்ற தியோடர் அவரை காட்சி கூண்டில் நிற்க வைத்தும் நடனமாட வைத்தும் பாடல் பாட வைத்தும் பணம் ஈட்டத் தொடங்கினார். அடுத்த திருப்புமுனை ஆயிரத்து எண்ணூற்று அறுபதாம் ஆண்டு நிகழ்ந்தது. ஜூலியா கருவுற்றார். ஆனால் மகப்பேற்றின் போது காலம் அவரை கொண்டு போய்விட்டது. அப்போது அவர் ரஷ்யாவில் இருந்தார். ஜூலியாவுக்கு பிறந்த மகனும் தாயைப் போலவே மரபு வழி நோயால் தாக்கப்பட்டு மூன்று நாள்களில் மரணமடைந்தான். இறந்த பிறகும் ஜூலியாவையும் அவரது மகனையும் தியோடர் விடவில்லை. இருவரது உடல்களையும் நாடு நாடாக எடுத்துச் சென்று காட்சிக்கு வைத்தார், பணம் ஈட்டினார். பல ஆண்டுகள் கழித்து அவர்களது உடல்கள் நார்வேயில் இருந்தபோது புதைக்கப்பட்டன. அங்கும் அவர்களுக்கு அமைதி கிடைக்கவில்லை. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஆறாம் ஆண்டு சில கேடுகெட்டவர்கள் ஜூலியாவின் உடலையும் அவரது மகனின் உடலையும் தோண்டி எடுத்து குப்பை தொட்டியில் வீசினர். ஆனால் காவல்துறை அந்த உடல்களை மீட்டு ஓஸ்லோ பல்கலைக்கழகத்தில் ஒப்படைத்தது. நீண்ட இடைவெளிக்கு பிறகு ஜூலியாவின் உடல் தாய்மண்ணில் புதைக்கப்பட வேண்டுமென Mexico வைச் சேர்ந்த நாடக கலைஞர் லாரா ஆண்டர்சன் என்பவர் வேண்டுகோள் விடுத்தார். இதன் பயனாக இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு ஏராளமான பொதுமக்கள் அஞ்சலி செலுத்த Mexico வில் ஜூலியாவின் உடல் அடக்கம் செய்யப்பட்டது. இப்போது அவர் நிம்மதியாக தூங்கிக் கொண்டிருக்கலாம்.